அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மே 23ஆம் தேதி அன்று, அதாவது இன்னைக்கு தாங்க பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கின்றது. இந்த பௌர்ணமி மிக பயங்கரமான ஒரு பௌர்ணமி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரங்களில் கிரக மாற்றங்களானது வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த கிரக மாற்றத்தினால வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, அவர்களுக்கு இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான வந்து பலன்கள் கிடைக்க போகிறதா, வேறு ஏதாவது பாதகமான விளைவுகள் வந்து ஏற்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க, மிக பயங்கரமான ஒரு பௌர்ணமிங்க. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களானது வந்து ஏற்படக்கூடியதுனால நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே காணப்படுகிறது. அதை வைத்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த கடகராசி நேயர்கள் எந்த மாதிரியான பலன்களை வந்து பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ கடகராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் கிரக அடிப்படையில் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மே 2024ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வந்து மாற இருக்கிறாரு. அதே போல் 31ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு வந்து மாறுவார். உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகளானது வந்து காணப்படுது. இதனுடைய அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது கடகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்பொழுது நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கருமமே கண்ணாக வந்து இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, நீங்கள் எல்லோராலையும் வந்து பார்த்திங்கன்னா நேசிக்கக்கூடியவராக வந்து இருப்பீங்க. கொஞ்சம் பதற்றத்தை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களில் முன்பு தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித ஒரு இடையூறும் இன்றி நடந்து முடியும். வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மையும் வந்து வரக்கூடும். நண்பர்கள் பல விதங்களிலுமே உங்களுக்கு ஆதரவாகவே வந்து இருப்பார்கள். மன தெளிவுகளும் வந்து உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையும். கடித போக்குவரத்து மூலமாக அனுகூலங்களும் வந்து ஏற்படும். தொழில் விருத்தி அடைவதுடன் ஆதாயங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே திருப்தியாக வந்து உணர்வார்கள். பணவரவுகள் உங்களுக்கு இருக்கும். சக ஊழியர்களினுடைய உதவிகளும் இப்பொழுது கிடைக்கும்.
குடும்பாதிபதி சூரியனுடைய சஞ்சாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகள் வந்து நீடிக்கக்கூடியதாக வந்து காணப்படும். அதேபோல் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றையும் நீங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது சாதகமாக வந்து நடக்கும். மன தெளிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உண்டாகும். பணவரவுகள் இருக்கும். கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலுமே நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல அரசியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதே போல அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு திறமைகளும் வெளிப்படும். சக மாணவர்கள் ஆதரவாக வந்து இருப்பார்கள். கல்வியில ஆர்வங்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் காரிய அனுகூலங்கள் வந்து ஏற்படும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காணலாம். அதே போல் எதையுமே நீங்கள் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடக்கூடிய மனநிலைகள் வந்து உண்டாகும். ஆன்மீக பயணங்களில் நாட்டங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியும் இருக்கும். அதே போல் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மனோதைரியங்கள் வந்து அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரங்களினுடைய தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த ஒரு கிரக மாற்றத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது புதிய வாடிக்கையாளர்களும் வந்து கிடைப்பார்கள். லாபங்கள் வந்து அதிகரிக்கும். பாக்கிகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே அலுவலக பணிகளில் டென்ஷன்களை வந்து அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகளும் வந்து ஏற்படும். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷ தருணங்களும் ஏற்படும். இந்த பௌர்ணமியினுடைய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு சுப காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விரைவாகவே வந்து கூடி வரும். விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் வந்து கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வது பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம். அதே போல பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்குண்டான வேலைகளை நீங்கள் ஆரம்பிப்பதும் நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கி உற்சாகங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலக்கும். இடையிடையே சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டு மறையும். இப்போது புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய தேவைகள் எளிதாக வந்து பூர்த்தியாகும். நீங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வெளியில வந்து சாதகமாகவே வந்து முடியும். உங்கள் மீது அபாண்ட பழி வந்து சுமத்தியவர்கள் தவறுகளை வந்து உணர்ந்து வருத்தங்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிவிப்பார்கள். அதே போல் தெய்வ பலத்தினால செயற்கரிய சாதனைகளையும் வந்து நீங்கள் செய்யலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவேற்றலாம். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருப்பதனால வெளியூருக்கு சுற்றுலா சென்று நீங்கள் வரலாம். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது வந்து நடக்கும். அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு இப்பொழுது வந்து கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய செயல்களுக்கு அஸ்திவாரங்களை வந்து இப்பொழுது நீங்கள் போடலாம். உறவினர்களினுடைய நலனில் அக்கறையையும் வந்து செலுத்துவீர்கள். இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா களவு போயிருந்த பொருட்களானது இப்பொழுது மீண்டும் திரும்பவும் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டங்களாக மாறும். சமுதாயத்தில் உயர்ந்தோரினுடைய நட்பானது உங்களுக்கு உந்து சக்தியாக வந்து பார்த்திங்கன்னா அமையும். உங்களுடைய செயல்கள் இடையூறுகளின்றி வந்து பார்த்திங்கன்னா சுலபமாகவே வந்து நிறைவேறும். விரும்பிய இடமாற்றங்கள் வந்து கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். அதே போல் உறுதியின்றி வந்து பார்த்திங்கன்னா செய்த செயல்களில் ஒரு நிரந்தர பிடிப்பானது வந்து ஏற்பட்டு மனமளவென்று வந்து பார்த்திங்கன்னா நடக்க தொடங்கும். சில அனாவசிய செயல்களுக்கு கைப்பொருட்களை இழந்த நிலைகளும் இப்பொழுது மாறும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்து சிக்கலில் வந்து மாட்டிக்கொள்ள நேரிடலாம். ஆனாலுமே அந்த பிரச்சனைகள் தானாகவே வந்து விலகிவிடும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். அதே போல வேலை பளு அதிகரித்தாலுமே அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயரையும் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளானது ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். மதிப்பும் மரியாதையும் உயரும். வியாபாரிகள் திட்டமிட்ட வேலைகளில் கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா உழைப்பீர்கள். காலதாமதங்கள் ஏற்பட்டாலுமே உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும். ஆனாலுமே நண்பர்களினுடைய கூட்டாளிகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஆகையினால புதிய முதலீடுகளை தள்ளி போடவும் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளினுடைய அந்தஸ்தில் சிறிது குறைபாடுகள் வந்து ஏற்படும். ஆகவே கவனமுடன் வந்து செயல்படவும். தொண்டர்களினுடைய பாராமுகத்தினால கோபமடையாமல் கடமைகளை நீங்கள் செய்து வரணும். அதே போல பேச்சில் கண்ணியங்கள் வந்து குறையாது, கவனமாக இருக்கவும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு கிரக பயிற்சினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை வந்து செய்து சாதகமான ஒரு பலனை வந்து பெறுவீர்கள். பயணங்கள் செல்லவும் நேரலாம். மனதுக்கு பிடித்தவர்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களினுடைய சந்திப்புகளானது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை வந்து உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. அதே போல ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாளுவதில் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதீத கவனத்துடன் வந்து செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தேடித்தரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினால ஆர்டர்கள் எடுப்பதில் உங்களுக்கு கவனங்கள் வந்து தேவை. அதே போல் லாபங்கள் வந்து உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா தேடி கொடுக்கும். சிறு சிக்கல்கள் வந்து ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் வந்து செயல்பட்டால் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். மேலுமே சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியங்கள் சற்று குறைவாக வந்து கிடைக்கலாம். அதே போல் மன தைரியத்தினால வெற்றியும் காண்பீர்கள். பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உற்சாகமாக எதையுமே நீங்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வங்களும் வந்து காட்டுவீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமியினுடைய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியத்தை எப்படியுமே வந்து செய்து முடித்து விடுவீர்கள். அதே போல் வீண் செலவை வந்து உண்டாக்குவர். வேலையினுடைய காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவுகள் உங்களுக்கு ஏற்படும். பண வரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். பெரியோர்களினுடைய நேசமானது வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் தொழில் வியாபாரங்களானது வாக்கு வன்மையால் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே வந்து நடக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். மேலும் பரிகாரமாக அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையுமே வந்து போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.